சுவர்லையும் விட்டத்திலையும் பல்லி எப்படி கீழே விழாமல் போகுது? காஞ்ச நிலத்தில் மழை பெய்தவுடன் மண் வாசனை எப்படி வருது? எறும்பு இனிப்பு வைக்கப்பட்டுள்ள இடத்தினை எவ்வாறு கண்டுபிடிக்கின்றன? எறும்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக சீராக சாரசாரையாக செல்வது எப்படி? இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலில் வரும் வீடியோக்களை தவறாமல் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. சுவர்லையும் விட்டத்துலையும் பல்லி எப்படி கீழே விழாமல் போகுது? நம்ம வீட்டில் நிறைய டைம் பல்லியை பார்த்துருப்போம். எப்பயாச்சும் பல்லி எப்படி சுவத்தில் ஒட்டியிருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? பல்லியின் கால்விரல்கள் சக்சன் பேட் என்னும் உறிஞ்சி மெத்தைகள் இருக்குது. இந்த மெத்தைகளில் இருக்கிற காற்று வெளியேற்றி அங்கு வெற்றிடம் ஏற்படுது. இது பல்லியை கீழே விழாமல் இருக்க பிடிச்சிக்குது. இதனால தான் பல்லி சுவர்லையும் விட்டத்துலையும் கீழே விழாமல் ஈஸியாக போகுது. காஞ்ச நிலத்தில் மழை பெய்தவுடன் மண் வாசனை எப்படி வருது? நம்ம நிறைய நேரத்தில் மழை பெய்யறதுக்கு முன்னாடியும் மழை பெஞ்சதுக்கு அப்புறமும் மண் வாசனை வந்திருக்கும். அது எப்படி வந்துச்சுன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நிலத்தில் ஸ்ட்ரெப்டோமைசிஸ், ஆக்டினோமைசிஸ் போன்ற அதிகப்படியான பாக்டீரியாக்களும் மற்ற நுண்ணுயிர்களும் இருக்குது. வறண்ட நிலத்தில் மழை பெய்தவுடன் இந்த நுண்ணுயிரிகள் ஜியோஸ்மின் மற்றும் மிதைல் ஐசோப்ரோமியால் எளிதில் ஆவியாகக்கூடிய வேதியியல் பொருட்களை உற்பத்தி செய்கின்றன. இது வறண்ட நிலத்தில் அதிக அளவு இருக்கும். இந்த வேதியியல் பொருள் காரணமாகவே காய்ந்த நிலத்தில் மழை பெய்தவுடன் மண் வாசனை ஏற்படுது. ஈக்கள் விட்டத்திலையும் சுவர்லையும் விழாமல் எப்படி நிற்குது? ஏன் ஈக்கள் அதோட கால்களை அடிக்கடி ஒன்றோடு ஒன்று உரசிக்கொள்கிறது? டைபாய்டு காய்ச்சல், மஞ்சக்காமாலை, வாந்தி பேதி போன்ற பல்வேறு நோய்களை மக்களிடம் பரப்புவதில் பங்கு வகிக்கிறது. மனிதன் அறிந்த பூச்சிகளிலேயே மிகவும் பழமையான பூச்சிகளில் ஈக்களும் அடங்கும். ஈக்களின் கால்களில் அமைந்த சிறு ரோமம் போன்ற உறுப்புகள் எளிதில் ஒட்டிக்கொள்ளக்கூடிய பிசின் போன்ற திரவத்தினை சுரக்கின்றது. இந்த திரவத்தினால தான் ஈக்கள் விட்டத்திலையும் சுவர்களையும் விழாமல் நிற்கின்றன. காய்ந்து போகும் இந்த திரவத்தினை அப்புறப்படுத்த வேண்டி ஈக்கள் அடிக்கடி தம் கால்களை ஒன்றோடு ஒன்று உரசிக்கொள்கின்றன. இரவு நேரங்களில் பூனை, புலி, சிறுத்தை, சிங்கம் போன்ற விலங்குகளின் கண்கள் சிவப்பா ஒளிர்வது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? இத்தகைய விலங்குகளின் கண்களை ஆராய்ஞ்சு பார்த்ததுல அதனோட லூமினோஸ் டேப்டம் ரெட்டினா என்னும் விழித்திரைக்கு பின்னால என்னும் படிக படலம் இருக்குது. இந்த படலத்தில் உள்ள இரத்த நாள இதழ்கள் இந்த ஒளிர் படலத்துக்கு சிவப்பு நிறம் தருகிறது. இதன் காரணமா இரவில் இந்த விலங்குகளின் கண்கள் ஒளிர்கின்றன. குளிர்காலங்களில் நம்ம உடல் வெப்பத்தை காக்க கம்பளி ஆடைகளை அணிகிறோம். கம்பளி எப்படி நம்ம உடலை கதகதப்பாக வைத்திருக்கிறது? பொதுவா நம்முடைய உடலின் வெப்பம் ninety eight point four degree Fahrenheit அளவும் சருமத்தின் வெப்பம் நைன்டி ஒன் டிகிரி ஃபாரன்ஹீட் அளவும் இருக்கும். உடல் வெப்பத்தை விட சுற்றுப்புற சூழல் வெப்பம் வெகுவாக குறைவதால் நாம் குளிரை உணர்கிறோம். சருமத்தில் உள்ள வியர்வை துவாரங்கள் மூடுவதன் மூலம் நாம் கதகதப்பாக உணர்கிறோம். வியர்வை வெளிப்படுதல் குறைந்து உடல் வெப்பம் வெளியாதல் குறைக்கப்படுகின்றன. இது போதாத நிலையில் கம்பளி ஆடைகளை அணிந்து நாம் கதகதப்பாக உணர்கிறோம். பல்லி தனது வாலை ஏன் துண்டித்துக் கொள்கிறது? சில நேரங்களில் பல்லி தனது வாலை துண்டித்துக் கொள்வதையும் துண்டிக்கப்பட்ட வால் சில நிமிடங்களில் துடிப்பதையும் துண்டிக்கப்பட்ட இடத்தில் பல்லிக்கு சில நாட்களில் புதிய வால் முளைப்பதையும் பார்த்திருக்கிறோம். இது ஏன் ஏற்படுதுன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? தனது எதிரிகள் பார்வையிலிருந்து தன்னை காத்துக்கொள்ளவும் தனது எதிரிகள் கவனத்தை திசை திருப்பவும் பல்லி தனது வாலை துண்டித்துக் கொள்கின்றது. துண்டிக்கப்பட்ட வால் சில நிமிடங்கள் துடித்துக் கொண்டிருக்கும். இந்த சமயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பல்லி எதிரிகளிடமிருந்து தப்பி ஓடிவிடுகிறது. சில நாட்களில் துண்டிக்கப்பட்ட இடத்தில் பல்லிக்கு புதிதாக வால் வளர்கின்றது. பல்லியை போல நண்டும் ஆபத்துன்னா அது காலை துண்டித்துக் கொள்ளும். பல்லியை போல சில நாட்கள்ல வளர்ந்துவிடும். சில பழங்கள் ஏன் இனிக்குது, சில பழங்கள் ஏன் புளிக்குதுன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஆப்பிள், மாம்பழம், கொய்யா, தர்பூசணி போன்ற பழங்கள் இனிக்கின்றன. மாங்காய், எலுமிச்சை போன்ற பழங்கள் புளிக்கின்றன. திராட்சை, ஆரஞ்சு போன்ற பழங்கள் இனிப்பும் புளிப்பும் கலந்து காணப்படுகின்றன. கனிகளின் ருசி அவைகளின் உள் அமைந்த பொருட்களின் அளவை பொறுத்து அமைகிறது. பொதுவா அனைத்து பழங்களிலும் ஃப்ரக்டோஸ் எனப்படும் இனிப்பு சத்தும் ஸ்டார்ச் எனப்படும் விட்டமினான சிட்ரிக் அமிலம், டாட்டாரிக் அமிலம் போன்ற அமிலங்கள் இருக்கின்றன. மாவுச்சத்து, புரதச்சத்து போன்றவையும் வெவ்வேறு அளவில் இருக்கும். அமிலச்சத்து அதிகமுள்ள எலுமிச்சை போன்ற பழங்கள் புளிக்கின்றன. ஃப்ரக்டோஸ் எனப்படும் இனிப்புச்சத்து அதிகம் உள்ள பழங்கள் இனிக்கின்றன. இனிப்பு மற்றும் புளிப்பு சத்து சம அளவில் இருக்கும் பழங்கள் இனிப்பும் புளிப்பும் கலந்து காணப்படும். எறும்புகள் இனிப்பு வைக்கப்பட்டுள்ள இடத்தினை எவ்வாறு கண்டுபிடிக்கின்றன? எறும்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக சீராக சாரசாரையாக செல்வது எப்படி? நமக்கு தேவையான உணவு எங்கு உள்ளது என்பதை கண்டுபிடிக்க எறும்பு புற்றிலிருந்து முதலில் ரோந்து எறும்புகள் கிளம்புகின்றன. இவைகள் தாம் செல்லும் பாதை எங்கும் புரோமோன் என்ற வேதியப் பொருட்களை வெளிப்படுத்திக் கொண்டே செல்கின்றன. உணவுப் பொருட்களை கண்டுபிடிக்கும் எறும்புகள் திரும்பி வரும்போது தான் வெளிப்படுத்திய புரோமோன் வேதிப்பொருட்களின் துணை கொண்டு உணவுப் பொருட்களுடன் தன் இருப்பிடத்திற்கு திரும்புகின்றன. உணவுத் துகள்களுடன் தன் இருப்பிடத்திற்கு ரோந்து எறும்புகள் திரும்பியதும் மற்ற எறும்புகள் இனிப்பு இருக்கும் இடத்திற்கு நோக்கி புறப்படுகின்றன. புரோமோன் ஈர்ப்பு பாதை இடையில் துண்டிக்கப்பட்டிருந்தால் எறும்புகள் தமக்கு தோன்றும் வழியில் இனிப்பை தேடி செல்லும். இவ்வாறு செல்லும் எறும்புகள் தம் பாதையில் பெரோமோன் வேதியியல் பொருட்களை விதைத்துக் கொண்டே செல்கிறது. தாங்கள் செல்லும் பாதையில் திரும்புகிற வளைவு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த எறும்புகள் அந்த பாதையில் செல்வதை தவிர்க்கின்றன. ஐம்பது சதவீத எறும்புகள் தாம் வந்த பாதையிலேயே திரும்புகின்றன. இவ்வாறாக எறும்புகள் திருப்பங்கள் உள்ள பாதையை விரும்புவதில்லை. இவ்வாறு திருப்பம் உள்ள பாதையை தவிர்ப்பதால் எறும்புகள் தேர்ந்தெடுக்கும் பாதை நேராகவும் ஒரே சீராகவும் குறைந்த தூரம் உள்ளதாகவும் அமைகின்றது. இதனால எறும்புகள் ஒரே சீராக சாரசாரையாக ஒரே நேர்கோட்டில் செல்றதை காண முடியுது. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.